ஓம் ஸ்ரீ Mahaperiyava சரணம். எங்கேயும் எப்போதும். காஞ்சி மகா பெரியவரிடம் நல்லது நடந்தால் தெய்வ அருள் என்கிறோம். ஆனால் துன்பம் வந்தால் வருந்துகிறோம். ஏன் இந்த முரண்பாடு என கேட்டார் பக்தர் ஒருவர். நல்லதை தருகிற அம்பாளே கெட்டதையும் தருகிறாள். ஏன் என்பது நமக்கு தெரியாது. வருவதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் சொல்லும் கதையை கேட்டால் இந்த உண்மை புரியும் என்றார் மகா பெரியவர். கழுதை மீது உப்பு மூட்டையை ஏற்றியபடி தூரத்தில் உள்ள சந்தைக்கு புறப்பட்டார் ஒரு வியாபாரி. இன்று அதிக லாபத்திற்கு விற்க வேண்டும் என எண்ணினார். திடீரென மழை பெய்ததால் உப்பு கரைந்தது. விதியை நொந்தபடி வீட்டுக்கு செல்லத் தொடங்கினார். மாலை நேரமாகிவிட்டதால் வியாபாரிகள் பணத்துடன் வருவார்கள் என எதிர்பார்த்து திருடர்கள் சிலர் துப்பாக்கியுடன் நின்றிருந்தனர். அவர்களை கண்டதும் வியாபாரிக்கு குலை நடுங்கியது. என்னிடம் பணம் இல்லை என கத்தினார். ஆனாலும் திருடர்கள் துப்பாக்கியை காட்டி மிரட்டினர். அந்த காலத்தில் துப்பாக்கிக்கு தோட்டா கிடையாது. வெடிமருந்தை அதிக அழுத்தத்துடன் அதில் வைத்திருப்பர். சுட்டால்தான் பணத்தை கொடுப்பான் என சொல்லியபடியே வானத்தை நோக்கி சுடத் தயாரானான் ஒருவன். ஆனால் மழையின் ஈரத்தால் மருந்து வெடிக்கவில்லை. இந்த நேரத்தில் வழிப்போக்கர் சிலர் வரவே திருடர்கள் ஓடினர். நல்ல வேளை மழை வந்ததால் பிழைத்தேன் என வானத்தை நோக்கி கும்பிட்டார் வியாபாரி. எங்கேயும் எப்போதும் நல்லதையே கடவுள் தருகிறார் என்றார் காஞ்சி மகா பெரியவர். ஓம் ஸ்ரீ Mahaperiyava சரணம்.